Welcome to Raha home. நானும் இன்றைக்கி எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போனாலுமே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாவே வைகை புயல் சொன்ன ஞாபகம் தான் வரும். என் தாய் மீனாட்சி அப்படின்ற மாதிரி. ஸோ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய். எப்பயுமே மதுரைக்கு போயிட்டோம் அப்படின்னா எங்கள் வீட்டிலேருந்து பக்கம் தான். ஸோ போயிட்டு வந்துடுவோம். இந்த தடவை சரி பிளான் பண்ணிட்டோம், வீட்டுக்குலேருந்து கிளம்பும் போதே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கண்டிப்பாக இந்த தடவை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் நாலு மணிக்கு பஸ்லேருந்து இறங்கணும். சேலத்துலேருந்து வந்து நாலு மணிக்கு போனோடனே தூங்கலாம் இல்லை, அப்படியே வந்து குளிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆறு மணிக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போனோடனே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இருட்டாக தான் இருக்கும், அந்தளவுக்கு ஒன்றும் விடியலாம் இல்லை. அப்படியே வந்து செப்பல் இங்கே வெளியிலே போட்டு கொடுக்குறக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ ஃபோனும் வந்துட்டு வெளியிலே கொடுத்துருவாங்க. ஒரு மூணு வருஷம் ஆச்சு இப்போ ஃபோன் கொடுக்க ஆரம்பிச்சு. ஸோ ஃபோனே வெளியிலே நம்ம கொடுத்துட்டு நம்ம பில் வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டு உள்ளே கோயிலுக்குள்ளே போயிடலாம். போகும்போதே வந்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. போயிட்டு உள்ளே போனோடனே நாங்கள் ஃப்ரீ தரிசனத்துக்கு போயிட்டோம். ஏன்னா எங்கள் எப்பயுமே எங்களுக்கு ஃப்ரீ தரிசனம் தான் சீக்கிரமாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரில, அன்றைக்கி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல். ஸோ சாமியை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நாலரைக்கு வந்து சாமியை ஓப்பன் பண்ணுறவங்க திருப்பி ஆறு மணிக்கு ஆறரை போல் திருப்பி அலங்காரம் பண்ணுவாங்க போல், அது எங்களுக்கு தெரியாது. ஒன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை எங்களை வந்து காக்க வச்சுட்டாங்க. அப்படியே ஒரு ஒன் ஹவர் அப்படியே வரிசையிலே கீழே உட்காந்துட்டோம் எல்லோரும். ஏன்னா எல்லாருமே உட்காந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஒன் ஹவர் கழித்து திறந்து விட்டாங்க. திறந்து விட்ட உடனே ஒரு அரை மணி நேரத்தில் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். அப்படியே போய் நம்ம சிவன் பெருமானையும் சாமி கும்பிட்டுட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போக மாட்டாங்க எல்லோரும். எல்லாருமே மீனாட்சி அம்மன் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்துடுவாங்க. சிவனை வந்து அந்தளவுக்கு யாரும் இது பண்ண மாட்டாங்க. அது என்ன பழக்கம்னு தெரில. பட் நாங்கள் வந்து சிவனையும் போய் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து எத்தனை பேர் வந்து அந்த மாதிரி மீனாட்சி அம்மனை மட்டும் நாங்கள் கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போய் சிவபெருமானையும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி இருக்கிற சாமி, இங்கே வராகி அம்மன் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து நல்லா சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டோம். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.